ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஆனந்த வணக்கங்களுடன் ஒரு அற்புதமான ஸ்தலம். இங்கே இங்கெல்லாம் பார்த்தோன்னா அப்படியே ஒரு காடு மாதிரியே இருக்கும். அது என்ன காடுனே சொல்லலாம். அவ்வளோ தூரம் கண்ணு கெட்டின தூரம்லாம் பில்டிங்கே கிடையாது. சுற்றி பார்த்தோன்னா அந்த அளவுக்கு ஒரு இடம். இந்த இடத்துல வந்து ராகவேந்திரர் நாங்கள் தான் உட்காருவேன்னு அடம்பிடிச்சு உட்கார்ந்துருக்கிறார். அது எந்த இடம் அதெல்லாம் பார்ப்பதற்கு முன்னே ஒரு மகிமையை சொல்லிக்கிட்டு நான் வாரேன். அதாவது மந்த்ராலயத்துக்கு ஒரு பெண்மணி போயிருக்காங்க. அந்த மந்த்ராலயத்துக்கு பெண்மணி போன பிறகு அந்த பிருந்தாவனத்துக்கு பக்கத்தில் எல்லாருக்கும் தெரியும் மந்த்ராலய மூலஸ்தானம் அந்த பிருந்தாவனம். அந்த பிருந்தாவனத்தை பார்த்துக்கிட்டே இருக்கும் பொழுது இந்த பெண்மணிக்கு உடம்புல வந்து ஒரு மின்னல் அடித்த மாதிரி, ஒரு ஷாக் அடித்த மாதிரி ஒரு உணர்வு வந்து அப்படியே கீழே விழுந்துட்டாங்க. உடனே எல்லாம் அப்படி தூக்கி விட்டுட்டு அப்புறம் ரூமுக்கு போயிட்டாங்க. ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் அவங்களுக்கு பசியே எடுக்கலை, பசி எடுக்கலை. ஆனால் ஒரு சந்தோஷமான உணர்வு, தூக்கம் கிடையாது. அதாவது சித்தர்களை தான் இப்படி சொல்லுவாங்க. சித்தர்கள் வந்து தியானத்தில் உட்காந்துட்டானா அவங்களுக்கு பசி எடுக்காது, தூக்கம் இருக்காது. ஆனால் தியானத்தில் இருப்பாங்க. எல்லாரும் நினச்சிருவாங்க கண்ணை மூடிட்டு இருந்தால் உறங்கிட்டு இருக்காங்கன்னு, அப்படி கிடையாது. அதே மாதிரி இந்த பெண்மணிக்கு ஒரு சித்த ஞானம் அப்பமே ராகவேந்திரர் ஊட்டிட்டாங்களா எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட ஒரு உணர்வு அவங்களுக்கு இருந்ததாக சொன்னாங்க. அதன் பிறகு என்னாச்சுன்னா மறுபடியும் ஒரு தடவை சித்திரை மாதம் மந்த்ராலயத்துக்கு போயிருக்காங்க. அப்போ ஒரு 2-3 பசங்களையும் கூப்பிட்டு போயிருந்தாங்க. மந்த்ராலயத்துக்கு போனோடனே அதில் ஒரு பசங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் வந்து இன்னைக்கு மூலஸ்தானத்துக்கு பக்கத்தில் போய் தூங்க போகிறேன், காலையில் வாரேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த அம்மா வந்து என்ன செய்திருக்குன்னா, ஐயோ நமக்கு இப்படி ராகவேந்திர பக்கத்துலலாம் போய் தூங்க முடியலையே அப்படின்னு யோசிச்சுட்டு, சரிப்பா என்னை காலையில் 4:30 மணிக்கு வந்து எழுப்பி விடு ராகவேந்திரா, பசங்கள்லாம் உங்ககிட்ட வந்து தூங்குறாங்க அப்படின்னு மனசில் ராகவேந்திரே நினச்சிக்கிட்டு இவங்க ரூம்லேயே தூங்கியிருக்காங்க. அந்த ஹரிகேசவன் ஒரு பையன், அவன்கிட்ட சொல்லியிருக்கிறாங்க காலையில் வந்து ஒரு 4:30 மணிக்கு என்னை வந்து எழுப்பி விட்டுரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி நான் அப்புறம் பொழுது விடியுது. பொழுது விடியும் பொழுது அந்த பையன் வாரான், ஹரிகேசன் வாரான், கதவை தட்டுறாங்க. இந்த அம்மா வந்து கதவை திறந்து பார்க்குறாங்க. என்ன பார்க்கணுன்னா மணி டைம் ஆகிடுச்சுல அப்படின்னு சொன்ன பிறகு, இல்லை இல்லை மணி 4:15 தான் ஆகுது, இன்னும் கொஞ்ச நேரம் ஆகட்டு, நான் ஒரு 4:30க்கு எந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிக்கிட்டு போயிட்டான். போன பிறகு ஒரு 4:30 மணிக்கு மறுபடியும் ஹரிகேசன் வாரார். அப்போ இந்த அம்மாவுக்கு வந்து பயங்கர ஷாக் அந்த ஹரிகேசனை பார்த்தோன்னே. ஏன்னா முதல்ல வந்து காவி ட்ரெஸ் மாதிரி போட்டுட்டு வந்திருந்தான், இப்போ பார்த்தானா ஒரு நீல நிற சட்டை போட்டு வந்திருக்கான். உடனே அப்போ அவர்கிட்ட கேட்குறான், அதுக்கு முன்னாடி சட்டையை மாற்றிட்டே, முதல்ல வேற சட்டை இருந்து இப்போ நீல நிற சட்டை போட்டிருக்கே அப்படின்னு கேட்கும் பொழுது, நான் இப்போ தான் எந்திரிச்சே வாரேன் அப்படிங்கிறான் அந்த ஹரிகேசவன். இந்த அம்மா ஆடி போயிடுச்சு. அப்போ முதல்ல ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி நீ வந்தேலாடா அப்படின்னு சொல்லும்போது, நான் இப்போ தான் எந்திரிச்சிட்டே வாரேன் அப்படின்னு அந்த ஹரிகேசன் சொல்லும் பொழுது இந்த அம்மாவுக்கு எப்படி இருக்கும்? எனக்கே சொல்லும் பொழுது இந்த இடம், இந்த உணர்வு எனக்கு அப்படி இருக்குது. கூஸ் பம்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அப்படி உடம்பெல்லாம் அப்படி புல்லரிச்சு போகுது. அப்போ அந்த அம்மாவுக்கு எப்படி இருந்திருக்குன்னு நினச்சிருப்பாருங்க. அப்போ காலையில் ஒரு 4:15 மணிக்கு வந்தது சாட்சாத் அந்த கரிகேசவன் ரூபத்தில் ராகவேந்திர சுவாமியை நேரில் காட்சி கொடுத்துட்டு போயிருக்காங்க. ராகவேந்திரர் எப்பவுமே அப்படி தான் உணர்த்திட்டு போயிடுவார். அதுக்கப்புறம் தான் நமக்கு தெரியும் வந்தது ராகவேந்திரன். ஏன்னா ராகவேந்திரர் தான் வந்திருக்கான்னு சொன்னால் நம்மளால் தாங்க முடியாது. அந்த மாதிரி ராகவேந்திரர் வந்து அவங்களுக்கு ஒரு காட்சி கொடுத்த உடனே ஏற்கனவே அவங்களுக்கு ஒரு மின்னல் அடித்தது போல ஒரு உணர்வு, ராகவேந்திரனை ஒரு சிறு வயது பையனாக பார்த்த உணர்வு, இதெல்லாம் அவங்களுக்குள்ள ஆட்கொண்டு அதன் பிறகு இங்கே வந்தாங்க. இங்கே வந்து அவங்க ராகவேந்தருடைய பணியெல்லாம் செய்துட்டே இருக்காங்க. கிட்டத்தட்ட 15 வயசுலேருந்தே அவங்க ராகவேந்தருடைய பக்தி ஆயிட்டாங்க. அப்படிப்பட்ட அந்த ராகவேந்திரருடைய பக்தை என்று சொல்வதை விட இப்போ வந்து அவங்களுடைய அறிமுகம் சொல்லும் பொழுது உங்களுக்கு புரியும். நான் அந்த இடத்த பார்த்தவங்களுக்கு அவங்க யாருன்னு தெரியும், பார்க்காதவங்களுக்கு யாருங்கிறத இப்போ நீங்கள் வந்து இந்த பதிவில் பார்க்கலாம். அதாவது இவங்க என்ன செய்வாங்கன்னா, இந்த ஆலயத்தை அமைக்கிறதுக்கு முன்னாடி பல பக்தர்கள் இவங்கள்ட்ட குறைகளெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு அது வேணும், இது வேணும், அதாவது நியாயமான கோரிக்கைகள் எல்லாமே, திருமணமாக இருக்கட்டும், படிப்பாக இருக்கட்டும், அப்புறம் மருத்துவ சம்பந்தப்பட்டதாக இருக்கட்டும், உடல் நோய், இந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனைகள்னாலும் இந்த அம்மாவை கூப்பிட்டு சொல்லும் பொழுது இந்த அம்மா அவங்க எல்லாத்துக்குமாக சேர்ந்து இரவு நேரம் 10 மணிக்கு ராகவேந்தருடைய முன்னால் அமர்ந்து பிரார்த்தனை செய்வார்கள். அதனாலே இவர்களுடைய பேர் வந்து பிரார்த்தனை நேரம் என்ற அடைமொழியோடு பெயர் வந்தது. இப்பொழுது புரிந்திருக்கும் நான் யாரை பற்றி சொல்லுகிறேன் என்று. உண்மையிலே சாட்சாத் அந்த ஈரோடை சேர்ந்த பிரார்த்தனை நேரம் சுமதி அவர்களை பற்றி தான் நான் இப்பொழுது பேசிக்கொண்டிருக்கிறேன். அவர்கள் அமைத்த ஆலயம்தான் கொங்கு மந்த்ராலயம். அவங்க வந்து ஈரோடில் இருக்கிறாங்க. இங்கேருந்து ஈரோடு வந்து இது வந்து இந்த ஏரியாவுக்கு பேர் வந்து தெப்பம்பட்டின்னு சொல்கிறாங்க. இந்த ஏரியா வந்து கரூர்லேருந்து ஒரு 28-30 கிலோமீட்டரில் இருக்குது. ஈரோடுலேருந்து ஒரு 40-50 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அவங்க ஈரோடுலேயே ஏதாவது ராயருக்கு ஏதாவது ஒரு இடம் பார்க்கலான்னு பார்த்தான்னா அது ராயரில் டிசைட் பண்ணணும், அவங்க யார் டிசைட் பண்ணுறது? எனக்கு இந்த இடம் தான் வேணும் சொல்லி 2 பிளாட்டு நம்பரை சொல்லி அதில் ஒரு குறிப்பிட்ட நம்பரில் ராகவேந்திரர் நாங்கள் கருவறையாக உட்காருவேன்னு சொல்லி அப்படி சாட்சாத் இந்த இடத்த ராகவேந்திர சுவாமி அமைச்சு கொடுத்துருக்கிறார். இது அந்த அம்மா நினச்சி அமைக்கலை, ஆனால் ராகவேந்திரர் இந்த இடத்த அமைச்சு கொடுத்துருக்கிறார். நாங்கள் அங்கே வரும்பொழுது பார்த்தோன்னா சுற்றிலும் ஒன்றுமே இல்லை. அப்போ ஒரு தனி பெண்மணி, அது மட்டும் இல்லை, இந்த ராகவேந்திரருடைய ஆலயத்தை நிர்வாகத்தை மட்டுமல்ல, பூஜைகள் அனைத்தையும் ஒரு பெண்மணியை கொண்டு கருவியாக்கி ராகவேந்திர சுவாமி எல்லாம் நடத்தி கொண்டிருக்கிறார் என்றால் இது வந்து ஒரு வியப்புக்குரியது என்று சொல்வதை விட அது என்ன, அதுக்கு சொல்ல வார்த்தைகளே இல்லை. நான் வந்து ஏற்கனவே சென்னைக்கு போயிருக்கும் பொழுது சென்னையில் முதல் பிருந்தாவனம் அப்படின்னு சொல்லி ஒரு பதிவு போட்டிருந்தேன். ஆக்சுவலி அது ஆழ்வார்பேட்டை என்று சொன்னால் கூட அந்த பூர்ணிமா அம்மா இப்போ அவங்க தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அவங்க சொன்னாங்க இது மயிலாப்பூர் ஏரியா அப்படின்னு சொன்னாங்க. அந்த பிருந்தாவனத்தை முதன் முதலிலே நிர்வகித்தது வந்து ஒரு பெண்மணி, சரஸ்வதி பாய் என்று சொன்னாங்க. அந்த சரஸ்வதி பாய் அமைத்து தான் அதன் பிறகு அவங்களுடைய சம்பிரதாயப்படி, மத்துவ சம்பிரதாயப்படி அவங்க அமைச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே வந்து பெண்மணியை கருவியாக்குவது மட்டும் இல்லை, அவருக்கு பூஜை செய்வதற்கே இந்த பெண்மணியை கருவியாக்கி இருக்கிறார்ந்தா எனக்கு தெரிந்து ராகவேந்தருடைய வாழ்க்கை வரலாற்றிலே ராகவேந்திரரை வணங்கக்கூடிய ஸ்தலங்களிலெல்லாம் பார்த்தால் முதல் ஸ்தலம் ராகவேந்திரருடைய அந்த கொங்கு மந்திராலயத்தில் ஒரு பெண்மணி பூஜை செய்வது என்பது உண்மையிலே மகிழ்ச்சிக்குரியது, பாராட்டுக்குரியது. ஏன்னா ஏதோ வந்தம் போனோம்லாம் அந்த பெண்மணி செய்யலை. அவங்க ஒரு இப்போ சன்னியாசியாகவே இருக்கிறாங்க. அவங்களுக்கு திருமணமே ஆகலை, சன்னியாசியாகவே இருக்கிறாங்க.
நிறைய பெண்மணிகள் வந்து சின்ன வயசுலேயே சன்னியாசம் ஆனதெல்லாம் என்ன ஊர்ல எல்லாம் எங்களுக்கு உண்டு. எங்கள் குடும்பத்திலே சில வந்து சன்னியாசம் அடைஞ்சிருக்கிறாங்க அப்போ சின்ன வயசுலேயே, பெண் தெய்வங்கள்லாம் சொல்லுவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து நடமாடும் ஒரு தெய்வம் போல இருந்து மக்களுடைய குறைகளையும் என்னெல்லாம் உண்டோ அதெல்லாம் ராகவேந்திரட்ட சமர்ப்பித்து பிரார்த்தனை பண்ணி இந்த ஆலயத்துக்கு வரப்பட்டவங்களுக்கு பசியோடு இல்லை, அவங்களுக்கு சாப்பாடு இல்லாமல் கூட அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா எவ்வளவோ தூரத்துலேருந்து வருவாங்க. அதுக்காக எல்லாமே தயார் பண்ணி உண்மையிலே இதெல்லாம் வந்து எவ்வளோ சாத்தியம்னு எனக்கு தெரியல. ஏன்னா அவங்களுக்கு வருமானம் எப்படி வருது எதுவுமே எங்களுக்கு தெரியல. அந்த அம்மா பார்த்தா ரொம்ப எளிமையாக இருக்கிறாங்க. தன்னுடைய வாழ்க்கையே இந்த ராகவேந்திரருக்கு அர்ப்பணிச்சிருக்கிறாங்க. அவங்களுடைய என்னென்ன விஷயங்கள் எப்படியெல்லாம் நடந்தது அதெல்லாம் வந்து அவங்க வாய் மூலமாக இந்த ஆலயத்துக்கு எப்படி வந்தாங்க, இந்த ஆலயம் எப்படி உருவாச்சு, இந்த ஆலயத்தின் மூலமாக என்னென்ன நடந்திருக்கிறது, இந்த ஆலயத்தை பார்க்கும் பொழுது எனக்கு உணர முடிகிறது. இந்த ஆலயத்தினுடைய ஒரே ஒரு சிறிய குறிப்பை மட்டும் சொல்லிடுறேன். ஏன்னா நான் பார்த்து அந்த சுமதி அம்மா என்கிட்ட பகிர்ந்ததை நான் சொல்கிறேன். அதன் பிறகு அவங்கள்ட்ட கூடுதல் தகவல்களை கேட்போம். அதாவது இந்த பிருந்தாவனம் அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, வீடியோ எடுக்காதீங்கண்ணா அப்படின்ட்டாங்க. நல்ல விஷயம். என்கிட்ட கேட்டேன்னா வீடியோ எடுக்கவே கூடாது. இன்னைக்கு வந்து எல்லா இடத்துலையும் பாருங்க, அங்கே ஆராத்தி தூக்குன உடனே நம்மெல்லாம் பழைய காலத்தில் கை அப்படி கும்பிட போகும். இப்போ ஆராத்தி தூக்குன உடனே எல்லாருக்கும் செல் அப்படி தூக்க போகுது. அந்த அளவுக்கு இன்றைக்கி நாகரிகம் மாறி போச்சு. அதனால அதை அவங்க வந்து தடை பண்ணியிருக்கிறாங்க. அதனால தான் நான் உள்ளே வந்து எடுக்கலை, வெளியே இருந்து எடுத்துகிட்டு இருக்கிறேன். நான் அதைத்தான் நான் சொல்கிறேன். அவங்க எது எதுக்கெல்லாம் சாஸ்திரம் பார்க்கணும், எதை எதெல்லாம் ஒழுங்காக கடைபிடிக்கணும் என்பதையெல்லாம் தெள்ள தெளிவாக அவங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, கருவறையில் தீப ஒளிகளை தான் அவங்களுக்கு நெய்வேத்தியம் கொடுக்குறாங்க, லைட்டு கிடையாது. இன்னைக்கெல்லாம் நம்ம ஆச்சாரம் பற்றி பேசுகிறோம், போக்கஸ் லைட்டை போட்டு பிருந்தாவனத்துலாம் அடிக்கிறோம். உண்மையா இல்லையா? எல்லா இடத்துலையும் நடக்குது. அப்படின்னா ஆச்சாரத்துக்கு என்ன வேணும்? அதெல்லாம் நம்ம வந்து உள்ளார்ந்து பார்க்க போனால் நிறைய விஷயங்கள் ஒரு தனி எபிசோடே போடலாம். அதனால மேலோட்டமாக ஆச்சாரத்தை பற்றி பேசாமல் உள்ளன்போடு ராகவேந்திரருக்கு செய்யக்கூடிய தூய பக்தி தான் உண்மையான ஆச்சாரம் என்பதை இந்த இடத்துல என்னை பதிவு பட வைக்கிறார் கொங்கு மந்திராலய ராகவேந்திர சுவாமி. உள்ள சொன்னாங்க, இது வந்து ஏக்கசிலா பிருந்தாவனம். அதாவது ஒரு பிருந்தாவனம் இருக்குது, அதன் முன்னாடி ஒரு காமதேனு இருக்கிறது, அதன் முன்னாடி ராயருடைய சிலாரூபம் இருக்குது. சில இடத்துல என்ன செய்வாங்கன்னா தனித்தனியாக செய்து அதை ஜாயின் பண்ணி வச்சு அப்படி வைப்பாங்க. ஆனால் இது ஒரே கல்லில் உருவாகின ஏக்கசிலா பிருந்தாவனம். ஏக்கசிலா பிருந்தாவனம் சொல்லும் பொழுது உலகத்திலே ஒரே ஒரு பிருந்தாவனம் இருக்கும். எதுன்னா பிச்சாலால அப்பனாச்சாரியார் வடித்த பிருந்தாவனம் தான் ஏக்கசிலா பிருந்தாவனம். எல்லோருக்கும் தெரியும். மற்ற எந்த பிருந்தாவனம் பார்த்தாங்கன்னா ஏக்கசிலா இருக்குது, அது மேலே ஒரு ஹோல் இருக்கும் மிருத்தியா வைக்கிறதுக்கு. அதனால அது ஒரே கல் கிடையாது, ரெண்டு கல் வந்துடும். ஆனால் இங்கே எல்லாமே ஒரே கல்லில் வச்சுருக்கிறாங்க. அதோட ஒரு கூடுதல் தகவல் என்னென்னா, மேலே வந்து அதாவது இந்த பிருந்தாவனத்துக்கு மேலே அந்த பூ மாதிரி இருக்கும் இல்லையா, அதில் ஒவ்வொன்றுலையும் ஒரு 12 சால கிராமத்தை அப்படி பதிச்சு வச்சுருக்கிறாங்க. அதுக்கு பக்கத்தில் ராமர், கிருஷ்ணர், அந்த நரசிம்மர் இவங்க சிலையெல்லாம் இருக்குது. இப்போ நம்ம அபிஷேகம் பண்ணும்போது அந்த சால கிராமத்தில் பட்டு, பிருந்தாவனத்தில் பட்டு, காமதேனுவில் பட்டு ராயருடைய தலையில் விழுது.
அதன் பிறகு தான் நாம் அந்த தீர்த்தத்தை நம்ம குடிக்கிறோம். நினச்சி பாருங்கள், எதை செய்தாலும் சாலகிராமத்தும் போயிட்டு தான் இந்த பிருந்தாவனத்துக்கு வரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோசனை ராகவேந்திரர் அவங்களுக்கு கொடுத்து இந்த பிருந்தாவனத்தில் செய்திருக்காருன்னா எனக்கு தெரிஞ்சு வேறு எந்த இடத்துலையும் நம்ம வந்து பார்த்தது கிடையாது. தூரத்துலேருந்து பார்க்கும்போது ஒரே கல்லாக பார்க்கும்போது தெரியல, கொஞ்சம் படியேறி பார்க்கும்போது அதனுடைய சாலக்கிற தன்மையெல்லாம் இருக்குது. நீங்கள் நேரில் வந்து பாருங்கள், அப்போ தான் அந்த இடத்தோடைய தன்மையை உணர்வீங்க. அது மட்டும் இல்லைங்க, தரையெல்லாம் பார்த்தேன். பழைய காலத்தில் அந்த சாணம் பூசுவாங்க இல்லையா, அதை மாதிரி தரை வந்து இருக்குது. அப்போ அவங்களே சொன்னாங்க, டைல்ஸ் எதுவுமே போடக்கூடாது, நாகரிகமாகவே இங்கே இருக்கக்கூடாது அப்படின்ட்டாங்க. எல்லாமே பழமையாக இருக்கணும்னு. உள்ளே போய் பார்த்தான்னா எந்த பொருளும் விளக்கு தான் பித்தளையாக இருக்குதே தவிர பாக்கி எல்லாமே அந்த பனமட்டை தட்டு, மண் பாத்திரத்தெலாம் எல்லாம் தீர்த்தமாக இருக்கட்டும், சாமிக்கு வைக்கக்கூடிய தட்டாக இருக்கட்டும், எல்லாமே மண் பாத்திரம். உண்மையிலே அப்படி தான் மண் பாத்திரத்தில் வைக்க தான் ரொம்ப விசேஷம் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட எல்லாமே வந்து அவங்களுக்கு உத்தரவு ஒவ்வொரு நேரத்தில் ராகவேந்திரர் கொடுத்து அவங்க செய்திருக்கிறாருன்னா இந்த ஆலயத்தை பற்றி நான் என்ன சொல்லுறதுக்கு? கண்டிப்பாக வந்து நான் இவ்வளோ வந்து எனக்கு தெரிஞ்சது தான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அவங்க குரலை நீங்கள் அந்த ஆலயத்தை பற்றி முழுசும் கேட்கணும். நான் வந்து சுமதி அம்மாட்ட பல வருஷம் பழகியிருக்கிறேன், ஃபோனில் பேசியிருக்கிறேன். ஆனால் அந்த ஆலயத்தில் உட்கார்ந்து மணிக்கணக்கில் உரையாடினது இந்த சமயம்தான் என்பதை நான் இந்த மூலம் தெரிவித்துக்கொண்டு இந்த கொங்கு மந்த்ராலய நிர்வாகி சுமதி அவர்களுடைய பேட்டியை வந்து காணலாம்.
ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக. அனைவருக்கும் வணக்கம், ஆத்ம வணக்கங்கள். கொங்கு மந்த்ராலயத்திலிருந்து உங்கள் பிரார்த்தனை நேரம் சுமதி அவங்க பேசிகிட்டு இருக்கேன். இங்கே இன்றைக்கி வந்து நம்ம மணிகண்டன் அண்ணா அவங்க வந்து பஜன்ஸ் அவங்கெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க. இங்கே நம்ம கொங்கு மந்த்ராலயத்தினுடைய தன்மையை அவங்க பார்த்துட்ருக்காங்க. உண்மையாலுமே ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு ஆலயம் சொல்லலாம். ரொம்ப எளிமையாக எந்த ஆடம்பரம் இல்லாமல் ரொம்ப அமைதியாக வந்து உட்கார்ந்துருக்காரு. இதை எப்படி சொல்கிறது அப்படின்னா, ராகவேந்திர சுவாமியை ஒவ்வொரு குறிப்பாக உணர்த்தி இந்த இடத்துல நாங்கள் கட்டியிருக்கோம். ரொம்ப எளிமையாக எந்த ஆடம்பரம் இல்லாமல் அந்த காலத்தில் எப்படி ஒரு பிருந்தாவனம் இருக்குமோ அந்த மாதிரி தான் இங்கே அமைச்சிருக்கோம். தியான மண்டபம் அது எல்லாமே குடில் அமைப்பு தான். கோசாலைகள் இருக்குது, எல்லாமே இருக்குது. இங்கே வந்து எல்லாமே ஒரு ரொம்ப சிம்பிளாக அமைச்சுக்கிட்டாரு. இதுதான் இந்த கொங்கு மந்திராலயத்தோட இது. கொங்கு மந்திராலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணால் பூஜிக்கப்படுகிற ஒரே பிருந்தாவனம் நம்மளுடைய பிருந்தாவனம் மட்டும்தான். இதுக்கு ராயர் தான் அனுமதி கொடுத்தாரு. இங்கே ராயர் வந்து உட்காரும்போதே சொன்ன வார்த்தை என்ன அப்படின்னா, எனக்கு வந்து மக்களுக்கு சேவை நிறையா செஞ்சிரு, உன்னால் முடிந்த வரைக்கும் பூஜை புனஸ்காரங்கள் நீ செஞ்சுட்டு எவ்வளோ தூரம் மக்களுக்கு நீ சேவை பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு செஞ்சிரு அப்படின்னாரு. அதுதான் இன்றைக்கி வரைக்கும் செஞ்சிட்ருக்கோம். இந்த நல்ல ஒரு வாய்ப்பை வழங்கிய ராயருக்கு கோடான கோடி நன்றிகள் நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். இந்த கொங்கு மந்திராலயத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து காவல் தெய்வமாக இருக்கிறது ஒரு பெண் தெய்வம், நொய்யல் மாஞ்சோலை அம்மன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா தான் இந்த எல்லைக்கெல்லாம் காவல். இந்த அம்மா பார்த்தீங்க அப்படின்னா இங்கே நாங்கள் பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வருவாங்க.
அப்படியே நடந்து வந்து ஒவ்வொரு வாக்கு கொடுப்பாங்க. இவருக்கு இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இவங்களுக்கு இந்த பிரச்சனை இருக்குது, இதை தீர்க்க இது வழின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அங்கே பூஜை பண்ணிட்டு எல்லாரும் இருப்பாங்க, யார் கண்ணுக்கும் தெரிய மாட்டாங்க. நம்ம ஒருத்தர் கண்ணுக்கு மட்டும் தான் தெரிவாங்க. இதில் ஒரு சின்ன ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஈரோட்டிலேருந்து கோபால் அண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அண்ணா இருக்கார். அவருக்கு பெண்ணுக்கு கல்யாணம் ஆகலை. நாங்கள் இங்கே உள்ள பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது அவர் பின்னாடி இன்னும் அழுதுட்டு இருந்திருக்காரு, எனக்கு தெரியலை. பூஜை பண்ணிகிட்டு இருக்கும்போது இந்த அம்மா சொல்கிறாங்க, அவர் பின்னாடி இருந்து அழுதுட்டுருக்காரு, கூப்பிடு அவரை கூப்பிடு அப்படிங்கிறாங்க. சரி நான் போய் பின்னாடி இருந்து யார் நிற்கிறாங்களோ அவங்க முன்னாடி வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்றேன். அந்த அண்ணா வராரு. வந்துட்டு சொல்கிறாரு, ஏங்கம்மா அப்படிங்கும்போது, என்னண்ணா ஏதோ அழுதுட்டுருக்கீங்கன்ற உள்ள அம்பாள் சொல்கிறாங்க அப்படிங்கும்போது, இல்லைம்மா என்னுடைய பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ணுறதுக்கு என்கிட்ட எந்த வசதியும் கிடையாது, ஒரு ரூபா கூட என்கிட்ட கிடையாது, எப்படி கல்யாணம் பண்ணுவேன்னு தெரில அப்படின்னு சொல்லி அழறாரு. அப்போ ராயர் உள்ளே இருந்துட்டு சொல்கிறாரு, அவரை நம்ம கோயில் நம்ம பிருந்தாவனத்தில் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டெப் இருக்கும், அதில் மேல் படிக்கட்டுக்கு அவரை வர சொல்லு அப்படிங்கிறாரு. அவர் மேலே ஏறி வராரு. வந்தோடனையும் அப்போ நம்ம ராயர் சொல்கிறாரு, அவருடைய பொண்ணுக்கு கல்யாணம் யார் ஒத்த பைசா இல்லாமல் நடக்கும், ஜாம் ஜாம்னு கல்யாணம் நடக்கும், அந்த வாக்கு கொடுங்கிறாரு. அதே மாதிரி வாக்கு கொடுக்குறோம். அப்போ அந்த அண்ணன் மேலே நின்றுட்டு இருந்த அந்த அண்ணன் அப்படியே தடால்னு கீழே இறங்கிட்டார். ஏன் நான் கீழே இறங்கிட்டீங்க அப்படின்னு கேட்கும்போது அந்த அண்ணன் சொல்கிறாரு, உள்ள ஒருவர் உயிரோடு உட்கார்ந்துட்டு இருக்கார், காவி வஸ்திரத்தை போட்டு உயிரோட ஒருத்தர் அழகாக உட்காந்துருக்காரு, அதை என்னால் இது பண்ணிக்க முடியல, அதான் கீழே இறங்கிட்டேங்கிறாரு. அப்புறமேட்டுக்கு அவருக்கெல்லாம் அர்ச்சதெல்லாம் கொடுத்து இது பண்ணதுக்கப்புறம் அவருடைய பொண்ணு கல்யாணம் சிறப்பாக முடிஞ்சது. ஒரு ரூபா பைசா கூட வரதட்சணை கிடையாது. அவர் கல்யாண செலவு மாப்பிள்ளை வீடே போட்டுக்கிட்டாங்க. அருமையாக கல்யாணம் நடந்துருச்சு. இப்போ போன வாரம் அந்த பொண்ணுக்கு வந்து வளகாப்பு அந்த அளவுக்கு நடத்தி கொடுத்தார். இன்றைக்கி அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப் 2 பேருமே ஆராதனை இப்போ 3 நாள் இங்கே வந்து சங்கல்ப சேவையாக இருந்து எல்லா வேலையும் அவங்க தான் செய்வாங்க. அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்காரு. இங்கே ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காட்சி கொடுத்துட்ருக்காரு. இந்த கிராம மக்கள் இங்கே வந்து கந்தசாமி அண்ணான்னு ஒரு அண்ணா வேலை பார்ப்பார். அந்த கட்டட வேலை ஃபுல்லாக அவர் தான் பார்ப்பார். அந்த அண்ணாவுக்கு இவர் காலையில் இங்கே ஒரு நாள் படுத்திருந்தாங்க. அப்போ 3:30 மணிக்கு கரெக்டாக எழுந்திரிச்சு அந்த பிருந்தாவன கதவெல்லாம் லாக் பண்ணியிருப்போம். அந்த பிருந்தாவன கதவு ஓப்பன் ஆயிடுச்சு. கீழே ஒரு கேட் இருக்கும், அதுவும் ஓப்பன் ஆயிடுச்சு. வெளியே ஒரு கேட் இருக்கும், அதுவும் ஓப்பன் ஆயிடுச்சு. இவர் பாட்டு நடந்து போய் பக்கத்தில் ஒரு கிணறு இருக்குது, அதில் கிணத்துல குளிச்சுட்டு திரும்பியும் அந்த கேட் வழியாக 3 கேட்டை லாக் பண்ணிட்டு உள்ளே போய் உட்காந்துட்டார். இதை அவர் அப்படியே அமைதியாக பார்த்துட்டு இருந்துட்டு கடைசியில் அவர் லாக் பண்ணதுக்கப்புறம் அலறி அடித்து ஓடி ஓடி வந்துட்டார். ஏன்னா அப்படின்னா, ஐயோ அம்மா ராயரை நான் அப்படியே பார்த்துட்டேம்மா, அவர் வந்துட்டு போய் குளிச்சுட்டு திருப்பி உள்ளே வந்துட்டார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இன்றைக்கி அந்த அண்ணா இங்கே தான் வேலை பார்க்குறாரு. ராயரை பற்றி முழுசாக உணர்ந்தவங்க இந்த கிராம மக்கள். இது மட்டும் இல்லை, வேலுமணி அண்ணான்னு ஒரு அண்ணா இருக்கார், நம்ம கோசாலையை பார்த்துட்ருக்காரு. அவர் அப்படி தான். அவருக்கு ஒரு பிரச்சனைங்கும் போதே அப்படியே நின்றுட்டே ஆசீர்வாதம் பண்ணி சொல்லுவார், நீ ஏன் கவலைப்படுற, நான் உனக்கு இருக்கேன்னு சொல்லுவார். அந்த அவருக்கும் ஒரு குழந்தை, அதான் வந்து அவங்க பொண்ணுக்கு குழந்தை இல்லைன்னு சொன்னாங்க. இன்றைக்கி அந்த குழந்தைக்கு 3 மாதம் குழந்தை வரத்தை கொடுத்து அவர் சந்தோஷப்படுத்தி இங்கே வச்சிட்ருக்கிறார். அந்த மாதிரி கேட்டவங்களுக்கு இங்கே வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் அள்ளி அள்ளி கொடுத்துட்ருக்கார். நல்ல மன நிம்மதி. இங்கே வந்தவங்க அத்தனை பேர்த்துக்கும் ஒரு நல்ல மன அமைதி கொடுத்து ரொம்ப இது பண்ணிகிட்ருக்காரு. சொல்லப்போனால் எங்கள் ரொம்ப அவுட்ரு இந்த ஏரியா, ஆனால் இன்றைக்கும் இங்கே 7 மணி வரைக்கும் மக்கள் வந்துட்டு போயிட்டுருக்காங்க.
பஸ் வசதி கிடையாது, எதுவுமே கிடையாது. ஆனாலும் இங்கே வந்து அவர் தரிசனம் பண்ணிவிட்டு நான் நைட்டு 7, 7:30 மணிக்கு மேலே தான் நான் இங்கேருந்து வெளியில் போக முடியும். அந்தளவுக்கு ஆள் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் வந்துட்டுருக்காங்க. எந்த இது இல்லாமல் அருளை அள்ளி அள்ளி கொடுத்துட்ருக்க கற்பக விருட்சம் காம தேனுவாக கர்மயோகி ஸ்ரீ ராகவேந்தர் உட்கார்ந்துட்டுருக்காரு. வந்து ஒரு டைம் தரிசனம் பண்ணுங்க. ஈரோட்டில் திருநற்காலனி பக்கம் நான் இருக்கேன். அங்கேருந்து இந்த தொப்பம்பட்டி இந்த கோயில் வந்து 54 கிலோமீட்டர் இருக்குது. சரியாக 54 கிலோமீட்டர். டூ வீலரில் ஸ்கூட்டியில் தான் வருவேன். காலையில் அங்கே நான் 5:30 மணிக்கு கிளம்புனா இங்கே வந்துட்டு திருப்பி பூஜையெல்லாம் முடிச்சுட்டு திருப்பி நான் நைட் 54 கிலோமீட்டர் நான் திருப்பி ரிட்டன் போகணும். போயிட்டு மறுபடியும் அடுத்தது நான் ரெடியாக வரணும். இந்த மாதிரி பகவான் எனக்கு கஷ்டமாகவே தெரியல. உண்மையாக சொல்லப்போனால் என்ன சொல்கிறது, எனக்கு அவர் ஒரு குழந்தை. அந்த குழந்தைய வந்து நம்ம பெற்றாதான் சொல்லுவாங்க, ஒரு தாய்க்கு வந்து பெற்ற அந்த குழந்தை பெற்றவங்களுக்கு தான் அந்த வருத்தம் தெரியும். அந்த குழந்தை எப்படி பேணி காக்கணும், பாதுகாக்கணும், அதை எப்படி பேரும் புகழுமாக வச்சுக்கணும்னு அந்த தாய்க்கு மட்டும்தான் தெரியும். அந்த மாதிரி தான் என்னுடைய மனநிலை. அவர் ஒரு குழந்தையாக பாவிச்சு அவரை வளர்த்தி நல்ல ஒரு இது பண்ணணுங்கிறது தான் என்னுடைய ஆசைகள், என்னுடைய கனவுகள் எல்லாமே அவர் தான். என்னுடைய இது வந்து எல்லாமே அவர் தான். அதே மாதிரி இந்த கொங்கு மந்திராலயம் என்னுடைய தனிப்பட்ட கோயில் நான் சொல்லவே மாட்டேன். இது ராயர் சொத்து. எல்லா ராயர் சொந்தங்களும் இங்கே வந்து இளைப்பாறலாம். இது அப்படிப்பட்ட ஒரு ஸ்தலம். இது ரொம்ப விசேஷமான ஸ்தலம். நன்றி.
உண்மையிலே வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து முதல்ல சொல்லும் பொழுது அம்மாவை பற்றி நிறைய பேசிட்டனால எனக்கு வேறு பேச ஒன்றும் இல்லை அப்படின்னாங்க. ஆக்சுவலி நிறைய விஷயங்கள் இருக்குது. இங்கே ஒரு நொய்யல் அம்மா வந்து ஒரு தேவி அங்கே வச்சுருக்கிறாங்க. அவங்க மூலமாக தான் ராகவேந்திரருக்கு இந்த இடத்துலையே வந்து கோயில் அமைக்கணுங்கிறதே அவங்களுக்கு உத்தரவு கிடச்சிருக்கு. அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அந்த அம்மாவுடைய ஆத்மமான பக்திக்கு தான் ராகவேந்திரர் இங்கே குடிகொண்டிருக்கிறாரு. உண்மையிலே நான் வந்து எங்கள் ஊரில் வந்து என்னுடைய வீட்டிலேருந்து ஆசிரமம், அதாவது குமரி மந்திராலயம் வரதுக்கு முன்னாடி அது ஆசிரமம் குடியில் தான் ராகவேந்திரர் இருந்தார், எல்லோருக்கும் தெரியும். அங்கே நான் வரதுக்கு என் வீட்டிலேருந்து அப் அண்ட் டவுன் 20 கிலோமீட்டர் வரும். 20 கிலோமீட்டர் வந்தால் நான் சொல்லுவேன், ஒரு மாதத்துக்கு 600 கிலோமீட்டர் நான் ட்ராவல் பண்ணுறேன் என் அப்பன் ராயருக்காக அப்படின்னு பெருமையாக சொல்லுவேன். அப்படி நான் கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷம் செய்யும் பொழுது நான் மக்கள்கிட்ட ஒரு சந்தோஷத்துக்காக சொல்லுவேன், 40,000 கிலோமீட்டர் ராகவேந்திரருக்காக நான் பயணம் செய்திருக்கேன், அவருக்கு பூஜை செய்யறதுக்கு, ஆகா இவ்வளோ தூரம் பயணம் செய்ய வச்சுருக்காரு அப்படின்னு நான் நினச்சிட்டு சந்தோஷப்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் இந்த அம்மா சொல்லும் பொழுது நம்மெல்லாம் ஒன்றுமே இல்லை அப்படின்னு தோணுது. நினச்சி பாருங்கள், ஒரு பெண்மணியாக இருந்து காலையில் 5:30 மணிக்கு 54 கிலோமீட்டர், அப்புறம் ராத்திரி 7 மணிக்கு மறுபடியும் தனியாக 54 கிலோமீட்டர், ஒரு 100 கிலோமீட்டர் வைங்களேன். நினச்சி பாருங்கள், மாதத்துக்கே 3000 கிலோமீட்டர் அங்கே வந்து அப் அண்ட் டவுன் பண்ணுறாங்க. எத்தனை வருஷம் பண்ணியிருக்காங்க, கிட்டத்தட்ட அந்த ஆலயம் வந்து 4 வருஷம் ஆகிட்டு சொல்கிறாங்க. அவங்களுடைய சர்வீஸை நினச்சி பாருங்கள். இதெல்லாம் வந்து நம்ம நிறைய கற்றுக்கணும். அதாவது நாம் எப்போதுமே இந்த பூஜை புனர்காரியங்கள் இதோடு நிற்காமல் அதையும் தாண்டி இறைவனுக்கு செய்யக்கூடிய சர்வீஸ், அதுதான் சரணாகதி அப்படிங்கிறாங்க. அவங்க வாழ்க்கையை தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டாங்க. அவங்க சொன்னாங்க, நிறைய வேலையில் இருந்தேன், ராகவேந்திரர் வந்து அடுத்த பணியை தருவார், உடனே ரிசைன் பண்ணிட்டு வந்துடுவேன்னாரு. ஒரு பெண்ணுக்கு எவ்வளோ ஆசைகள் இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எல்லாத்தையும் துறந்து ராயரே என்னுடைய சொத்து அப்படின்னு நினச்சி வந்திருக்கிறாங்கன்னா அது வந்து அவங்க வரல, ராகவேந்திரர் தேர்ந்தெடுத்திருக்கிறார். இதுதான் உண்மை. அது வந்து காரணம் பூர்வ ஜென்ம பந்தம், அவ்வளோதான். எங்கே பெண் சன்னியாசி இருக்கக்கூடாதுன்னு எங்கேயாவது சட்டத்தில் இடம் இருக்கா? அதே மாதிரி ராகவேந்திரர் இப்பொழுது பூஜைக்கு எடுத்திருக்கிறாரு. இன்னும் அவங்க சொல்கிறாங்க, சில மாதங்களில் நான் வந்து சன்னியாசம் மேற்கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்கிறாங்க. உண்மையிலே இந்த இடத்துல வச்சு எது பேசினாலும் நடக்கும் அப்படிங்கிறாங்க. ரெண்டாவது, அவங்களே பிரார்த்தனை வைக்கப்பட்ட ஆள். அவங்க வந்து வெறும் ராகவேந்திரருக்கு செய்யக்கூடிய பூஜை மட்டுமில்லை, அதை தாண்டி பல ஏழை எளியோர்களுக்கு இந்த இது தானம்லாம் செய்யணும், நிறைய உதவிகள் செய்யணுங்கிறக்காக கல்ப விருட்சம் என்ற பேரில் ஒரு அறக்கட்டளை மாதிரி தொடங்கியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதில் எல்லா இடத்துலையும் பக்தர்கள் வந்து ஒரு 1000 பக்தர்களையாக சேர்க்கணும். மாதம் 100 ரூபாய் அப்படி கொடுத்தா போதும். நீங்கள் கொடுக்குற 100 ரூபாய் அவங்களுக்கு ஒரு டெபாசிட் மாதிரி இருக்கும். அதனுடைய வட்டி வந்து அப்படியே தானம். அதெல்லாம் வந்து உலகத்தில் வந்து பெர்மனெண்ட்டாக இருக்க போகிறதில்ல. ஆனால் நம்ம போட்ட ஒரு சின்ன டெபாசிட்டு காலம் முழுவதும் வந்து அந்த ஏழைகளுக்கு உதவுமாடி அவங்க சிஸ்டம்லாம் கொண்டு வராங்க. இதெல்லாம் வந்து ராகவேந்திரர் செய்ய வைக்கிறாரு. நல்ல பணிகளை இந்த கொங்கு மந்த்ராலயம் செல்வி சுமதி அவர்கள் மூலமாக ராகவேந்திரர் செய்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக இது வந்து மேன்மேலும் வளரணும்னு ராகவேந்திரர்கிட்ட நாங்கள் பிரார்த்தனை பண்ணுறோம். பிரார்த்தனைக்கே பிரார்த்தனையா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. வாழ்க்கையில் ஒரு முறையாவது எங்கிருந்தாலும் கொங்கு மந்திராலயம் வாருங்கள், ராகவேந்திரரை தரிசியுங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் உங்களிடம் ஒரு நல்ல நிகழ்ச்சி சந்திக்கிறேன். உங்களிடம் விடைபெறுவது மணிகண்டன்.